வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் வேண்டுகோளாக வரும் ஜான்வரி இருபத்தி இரண்டு அன்று அயோத்தியில் பகவான் ஸ்ரீராமர் திருவுருவச் சிலை நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் திருக்கரங்களால் பிரதிஷ்டை செய்யப்படவிருக்கிறது. இதனை அடுத்து நமது பிரதமர் அவர்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அந்த வேண்டுகோளில் அவர் பல தலைமுறைகளாக பல ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எண்ணற்றோரின் தியாகம் நிறைவேறும் திருநாள் வரும் ஜனவரி இருபத்தி இரண்டு ஆகும். அயோத்தியில் பகவான் ஸ்ரீராமர் திருவுருவச் சிலையை பிரதிஷ்டை செய்யும் புண்ணிய வாய்ப்பு தமக்கு கிடைத்திருப்பதாகவும், பாரதம் மட்டுமல்லாது உலகமெங்கும் வாழும் பக்தர்களின் பிரதிநிதியாக அந்த புனிதமான பணியை மேற்கொள்வது ஸ்ரீராமரின் வரம் என்றே தான் கருதுவதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த இறைப்பணியில் தாம் பாரதத்தின் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கான ஒரு கருவி மட்டுமே என்றும் பாரத பிரதமர் குறிப்பிட்டார். மேலும் இந்த புனிதமான பணியை மேற்கொள்ள இருப்பதால் வரும் பதினோரு நாட்களும் நமது பாரத பிரதமர் விரதம் மேற்கொள்ள இருப்பதாகவும், ஸ்ரீராமர் வசித்த நாசிக்கில் உள்ள புனித தலமான பஞ்சவடியில் இருந்து தனது விரதத்தை துவங்க இருப்பதாகவும் தெரிவித்தார். பாரதத்தில் ஆன்மீக விழிப்புணர்வை தட்டி எழுப்பிய வீரத்துறவி சுவாமி விவேகானந்தர் பிறந்த தினமான நேற்று இதனை அறிவிப்பது பொருத்தமானதாகும் என்றும் தெரிவித்தார். மேலும் நமது பிரதமர் அவர்கள் ஸ்ரீராமர் திருவுருவச் சிலையை பிரதிஷ்டை செய்யும் புனித பணியில் தமக்கும் நாட்டு மக்கள் அனைவரின் ஆசிகளும் வாழ்த்துகளும் வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டுள்ளார். பல கோடி மக்களின் கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் பல ஆண்டுகள் போராடி நிறைவேற்றவிருக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறுவது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். பாரத பிரதமரின் நமோ செயலி இணைப்பு மூலம் அனைவரும் நமது பாரத பிரதமருக்கு வாழ்த்துக்களை கூறுமாறு வேண்டிக் கொள்கிறேன் என்று தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய வேண்டுகோளை விடுத்துள்ளார்கள்.